ஹாய் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் 2024ல ரிலீஸ் ஆன மேக் பையன்ற ஒரு ஹாலிவுட் மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவியை தான் பார்க்க போறோம். நான் பிராங்கா சொல்லிடுறேங்க, இந்த படம் நானா தேடி செலக்ட் பண்ணதெல்லாம் இல்ல. இந்த படத்தோட எழுத்து வடிவ ரிவ்யூவை இன்ஸ்டாகிராம்ல குட்டி கொண்டா பார்த்தேன். அதுல படம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் எல்லாம் சிலுத்து போய் சில்லறைய சதற விடுற மாதிரி இருக்கும்னு என்னென்னமோ எழுதியிருந்தாங்க. அப்படி என்னதான் இருக்குன்னு பாப்போமேன்னு நானும் படம் பார்த்தேன். உண்மையாகவே நம்ம கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சிறப்பான ட்விஸ்ட்டை தான் வச்சிருக்கானுங்க. சோ இந்த படத்தை உங்கள்ட்டையும் எடுத்துட்டு வந்து காட்டணும்னு தோணுச்சு, கொண்டு வந்துட்டேன். படத்தோட கதையை பத்தி சொல்லணும்னா, கொஞ்சம் மனரீதியா பாதிக்கப்பட்டு டிப்ரெஷன்ல இருக்க ஒரு பொண்ணு. ஆனாலும் அதையெல்லாம் மறந்துட்டு தன்னோட கணவன் ரெண்டு குழந்தைங்களோட நிம்மதியா வாழணும்னு ஆசைப்படுறா. இந்நேரம் பார்த்துதான் தேவையில்லாம ஒரு ஆக்ட்ரஸ் இவங்க குடும்பத்துல என்ட்ரியை கொடுத்து இவ கணவனோடையே சேர்ந்து கபடி விளையாட பார்க்க ஆல்ரெடி மன உளைச்சல்ல இருக்க பொண்ணுக்கு இந்த விஷயம் எவ்வளவு பெரிய தாக்கமா இருக்கும். கோவத்துல கொப்பளிக்கவும் முடியாம அமைதியா ஆர்ப்பரிக்கவும் முடியாம அல்லோலப்பட்டுட்டு இருக்கா. தான் உண்டு தன்னோட வேலை உண்டுன்னு இருக்க ஒரு சாமானிய மனிதியோட சமநிலை தவறுனா என்ன ஆகும்? அதுதான் படத்தோட கதை. இவங்க மூணு பேருக்குள்ள தனித்தனியா இருந்த ரிலேஷன்ஷிப்ல எதுல கல் விழுந்துச்சு, எது காணாம போச்சு, வாங்க படத்துக்குள்ள போய் பாத்துருவோம். படத்தை ஓபன் பண்ணா ஹீரோயின் அவ பொண்ண ஒரு படத்துல நடிக்க வைக்க படத்தோட ஆடிஷனுக்கு வீடியோ அனுப்பணுமேன்னு தன்னோட பொண்ணை உட்கார வச்சு நடிக்க சொல்லி அதை வீடியோவா எடுத்து படக்குழுவுக்கு அனுப்புறா. அவங்கள்ட்ட வந்திருக்க வீடியோவிலேயே ஹீரோவோட பொண்ணு தான் தாறுமாறா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கான்னு வைங்களேன். சோ உங்க பொண்ணு தாங்க எங்க படத்துல நடிக்க போறான்னு அவங்க சைட்ல இருந்து மெசேஜ் வந்ததும் இதுல ஹீரோயினுக்கு சந்தோஷமோ இல்லையோ, ஹீரோயினோட ஹஸ்பண்டுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். நம்ம அவன் பேரை ஹீரோயினே வச்சுப்போம். பொண்ணு நடிக்க போறது ஒரு பெரிய பட்ஜெட் படத்துல, படத்துல நடிக்க போறது கூட ஒரு மிகப்பெரிய ஆக்ட்ரஸ் தான். அந்த ஆக்ட்ரஸோட குழந்தையாதான் ஒரு முக்கிய ரோல்ல ஹீரோயினோட பொண்ணு நடிக்க போறா. எல்லாம் பேசி முடிவானதும் நாளைக்கு காலையில ஷூட்டிங், அதுக்கு முதல் நாள் நைட்டு படத்துல ஆக்ட்ரஸ் நடிக்க போறா இல்லையா, அவ யாரு கூடவோ ஒண்ணு மண்ணா இருந்திருப்பா போல. அதை ஒரு விளங்காம போன வீடியோ எடுத்து இன்டர்நெட்ல பரப்பி விட்டுட்டான். வீடியோவை ஹீரோ ஹீரோயின் காட்டினதும் இவனுங்களுக்கெல்லாம் அறிவுன்றதே சுத்தமா இல்லல்ல. இதுவே அந்த வீடியோவில் அவனுங்களோட அம்மா அக்கா தங்கச்சி இப்படி யாராவது இருந்திருந்தா வீடியோவை ட்ரெண்ட் ஆக்கி இருப்பானுங்களா? எங்க இருந்து இவனுங்களாம் உருப்பட போறானுங்க? சரி அதை விட நாளைக்கு நான் உங்ககிட்ட ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அதாவது ஹீரோயின் இப்ப வேலைக்கு போல, இதுக்கு முன்னால வேலைக்கு போயிட்டு இருந்த டைமிங்ல அப்ப ஹீரோயினோட பாசா இருந்தவர் நாளைக்கு ஹீரோயினை பார்க்கணும்னு ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்காரு. அந்த மீட்டிங்க்கு விதவிதமா ட்ரெஸ் போட்ட ஹீரோயின் இது எப்படி இருக்கு அது எப்படி இருக்குன்னு ஹீரோ கிட்ட சஜஷன் கேட்டா அவன் ஹீரோயினை ஒரு துரும்பா கூட மதிக்க மாட்டாங்க. நான் மாச்சு பண்ணுமா, நீ எது பண்ணாலும் கரெக்டா தான் இருக்கும்னு சொல்லிட்டு தூங்கிடுறான். மறுநாள் காலையில கால்ல சக்கரம் கட்டின மாதிரி ஓடுது ஹீரோயினோட வாழ்க்கை. ஷூட்டிங் போறதுக்காக பொண்ணை ரெடி பண்ணிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் இவங்களுக்கு புதுசா பிறந்த கை குழந்தை ஒண்ணு இருக்கு. அது வேற ஓன்னு அலறிட்டு இருக்கு. ஹீரோ அதை கூட கண்டுக்கல. பொண்ணை ஷூட்டிங் கூட்டிட்டு போகணும், அதுக்கு ஹீரோ அறக்க பறக்க வேலை பார்த்துட்டு இருக்கான். இதுக்கு நடுவுல ஹீரோயின் இன்னைக்கு ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொல்லியிருந்தால, கை குழந்தைய கூட்டிக்கிட்டு எங்க மீட்டிங் போறது, குழந்தைய பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆயாமா வருவாங்க, அவங்க வந்தாதான் குழந்தைய விட்டுட்டு போக முடியும். சோ எங்கடா அந்த ஆயாமான்னு ஹீரோயின் ஹீரோ கிட்ட கேட்டா அவங்க வேலையை விட்டு நின்ட்டாங்கம்மா, வேற ஆளை தான் பார்க்கணும், பார்த்துப்போம், இப்ப அதுவா முக்கியம், நவுருமான்னு மறுபடியும் ஓடுறான். டேய் பெரிய சைஸ் பாக்டீரியா, நேத்து தாண்டா உன்கிட்ட சொன்னேன் எனக்கு மீட்டிங் இருக்குன்னு, குழந்தையோட நான் எப்படி மீட்டிங் போறது அப்படின்னு ஹீரோயின் கேட்டுட்டு இருக்கும் போதே ஷூட்டிங் கூட்டிட்டு போறதுக்கு வெளியே கார் வந்துருது. ஹீரோ பொண்ணோட கிளம்பிடுறான். அப்படியே இங்க சீனை கட் பண்ணி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனா அங்க வர ஹீரோவையும் ஹீரோவோட பொண்ணையும் ஒரு லேடி அசிஸ்டன்ட் டைரக்டர் பிக்கப் பண்ணி சின்ன பொண்ணுக்குன்னு தனியா ஒரு கேரவன் கொடுத்திருக்காங்க. அதுக்குள்ள பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு மேக்கப் போட்டுட்டு இருக்கப்போ படத்துல நடிக்க போற ஆக்ட்ரஸ் கேரவனுக்குள்ள வரா. எப்படியும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஆக்ட்ரஸும் சின்ன பொண்ணும் சேர்ந்துதான் நடிக்க போறாங்க. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கணும்ல. சோ ஆக்ட்ரஸ் ஃபர்ஸ்ட் வந்ததும் ஹீரோ கிட்ட இன்ட்ரோ ஆயிட்டு அப்புறம் சின்ன பொண்ணு கிட்ட சும்மா ஜாலிக்காக 2-3 கேம் விளையாண்டுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஹீரோயின் வேற வழி இல்லாம அழுவுற கை குழந்தைய கார்ல ஏத்திக்கிட்டு தன்னோட பழைய பாச பாக்குறதுக்கு ஒரு ஹோட்டலுக்கு போறா. ரொம்ப நாள் கழிச்சு நமக்கு வேண்டப்பட்ட ஒருத்தவங்கள பார்க்க போறோம், என்னென்னமோ பேசலாம்னு நினைச்சா வக்காலி எதுவுமே ஒழுங்கா நடக்கல. கரெக்டா இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கப்பதான் அலாரம் வச்ச மாதிரி பக்கத்துல இருந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கு. இதுக்கு நடுவுல பாசால பேசவே முடியல. சரிம்மா நீ நல்லா இருக்கல்ல, உன் புருஷன் புக் எழுதுறேன்னு சொல்லி சுத்திட்டு இருப்பானே, அவனும் நல்லா இருக்கானா, அவன் வேலையெல்லாம் கரெக்டா போதா, இப்ப நீ கிளம்பு, நம்ம இன்னொரு நாள் பாத்துக்கலாம்னு எதுக்காக பாஸ் ஹீரோயினை வர சொன்னாரோ அந்த விஷயத்தை கடைசி வரைக்கும் சொல்லாமலே ஹீரோயினை அனுப்பிடுறாரு. சோகத்தோட வீட்டுக்கு போன ஹீரோயின் இதை சொல்லி அழ கூட ஆள் இல்லாம பாத்ரூம்ல தனியா நின்னு கண்ணாடி மேல கைய வச்சு அதுல கொடுத்த பிரஷர்ல கண்ணாடியே உடைச்சுக்கிட்டு இவ கையை கிழிச்சுக்குது. அப்படின்னா எந்த அளவு மன உளைச்சல்ல இருந்திருப்பான்னு பாருங்க. அப்படியே அந்த பக்கம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனா ஆக்ட்ரஸ், ஹீரோ, குட்டி பொண்ணு 3 பேரும் கேரவன்ல இருந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருக்கப்போ நேத்து ஆக்ட்ரஸ் பத்தின வீடியோ ஒன்னு ரிலீஸ் ஆச்சு இல்ல, அதை சில பேர் பார்த்துட்டு ஆக்ட்ரஸோட காது படவே அவளை கலாய்க்கிறாங்க. இதுக்கு கட்டின பொண்டாட்டிய சொன்ன மாதிரி ஹீரோவுக்கு எவ்வளவு கோவம் வருதுன்றீங்க. ஓகே, இவன் ஒரு பெண் காவலன், பொண்ணை பத்தி தப்பா பேசினதுமே இவனுக்கு கோவம் வருதுன்னே வச்சுப்போமே. அப்படி பார்த்தா நேத்து நைட்டு வீடியோவை பார்த்ததுமே இவன் டென்ஷன் ஆயிருக்கணும். அப்பெல்லாம் வீடியோவை நல்லா தான் பார்த்துட்டு இருந்தான். இப்ப என்னமோ பொங்கி ஏஞ்சி, ஏண்டா அந்த வீடியோல உங்க அம்மா, அக்கா, தங்கச்சி இவங்கள யாராவது இருந்தா இப்படிதான் கலாய்ப்பீங்களாடா அப்படின்னு நேத்து ஹீரோயின் இவங்கிட்ட சொன்ன டைலாக்க இப்ப இவன் ஆக்ட்ரஸ்க்கு முன்னால ஆக்ட்ரஸ கலாய்ச்சவங்கள்ட்ட சொல்லி பயங்கரமா ஸ்கோர் பண்றான். எப்படியோ ஆக்ட்ரஸ் ஹீரோ கிட்டையும் சின்ன பொண்ணுகிட்டையும் ரொம்ப நல்லா பேசுறா. முதல் நாள் ஷூட்டிங்கும் அமோகமா முடிஞ்சிருது. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. காலையில ஹீரோயினுக்கு இருந்த சோகம், துக்கம், கவலை எல்லாத்தையும் மறந்துட்டு வந்த பொண்ணுகிட்ட விளையாட ட்ரை பண்றா. அப்பவும் ஹீரோ போட்டான் பாருங்க முட்டுக்கட்டைய. அவளே பாவமா காலையில இருந்து வேலை செஞ்சு டயர்டா இருக்கா, நாளைக்கு காலையில வர சீக்கிரம் எழுந்து போகணும், அவளை ஏன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க, தூங்க அவன் ஏன்னு சொல்ல ரைட்டுன்னு ஹீரோயின் அதையும் பண்ணிட்டு லேப்டாப் நோண்டிட்டு இருந்த ஹீரோ பக்கத்துல வந்து உட்காந்து, என்னடா காலையில போனீங்களே, ஷூட்டிங்லாம் எப்படி போச்சு, பொண்ணு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணா அப்படின்னு கேள்வி மேல கேள்வியா கேக்குறா. ஹீரோவும் கடமைக்குன்னு அதுக்கெல்லாம் பதில் சொல்றான். திரும்ப ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, என்னம்மா காலையில மீட்டிங் இருக்குன்னு சொன்னியே, போனியா இல்லையா, என்னாச்சுன்னு கேட்கவே இல்லைங்க. அவன் ஒரு தடவையாவது கேட்டுற மாட்டானான்றதுதான் ஹீரோயினோட ஏக்கம். கேட்காமலே போயிட்டான்னதும் இவங்களுக்காக ஆசாசியா சமைச்ச சாப்பாடெல்லாம் தூக்கி குப்பையில கொட்டிட்டு இவளும் தூங்க போறப்போ இவ்வளவு நேரமா ஹீரோ லேப்டாப் நோண்டிட்டு இருந்தான்ல, அது இப்போ டேபிள்ல இருக்கு. லேப்டாப் ஹீரோயின் கண்ணில் பட்டதும் இவளுக்கு உறுத்த ஆரம்பிச்சிருது. நம்ம பேசுறதையும் மீறி இவன் லேப்டாப்பே நோண்டிட்டு இருந்தானே, அப்படி என்னத்தை தான் பார்த்தானே நம்ம செக் பண்ணிடுவோம்னு ஹீரோயின் லேப்டாப் ஓபன் பண்ணா லாகின் பண்ணதுமே முன்னால வந்து நிக்கிற எல்லாமே ஆக்ட்ரஸோட போட்டோ. ஹீரோ விக்கிபீடியால ஆக்ட்ரஸ பத்தி சர்ச் பண்ணிருப்பான் போல. நல்லா பிளாக்ல பாக்கு வைக்கிற மாதிரி இருந்துகிட்டு பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுக்கிட்டே நீ இன்னொரு பொண்ணை சைட் அடிச்சிருக்க, வச்சுக்கிறேன்டா உன்ன அப்படின்னு ஹீரோயின் மனசுக்குள்ளே நினைச்சாலும் ஹீரோ கிட்ட எதுவும் கேட்டுக்கல. அதோட அடுத்த நாள் ஷூட்டிங்க்கு வந்தா படத்துல மெயின் ரோலா நடிக்க போற ஒரு ஆக்டர் வரல. அடிக்கடி லீவ் போடுறதுதான் அவன் வேலை. அவன் வரலன்னதும் ஷூட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு. உடனே ஆக்ட்ரஸ், இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டீங்க, ஷூட்டிங் கேன்சல்ன்றதுனால வீட்டுக்கு போனா நல்லாவா இருக்கும், எனக்குமே போர் அடிக்குது, பேசாம நீங்க ரெண்டு பேரும் ஏன் வீட்டுக்கு வாங்கலாம், அங்கேயே டின்னர் முடிச்சுட்டு வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சின்ன பொண்ணுகிட்ட கேக்குறா. அவளும் எனக்கு பேன் கேக் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நான் வரேன்னு ஆர்வமா சொன்னதும் அவ்வளவுதானே செஞ்சிட்டா போச்சு இப்படின்னு ஆக்ட்ரஸ் சொல்றா. அடுத்த சீன்ல ஹீரோவும் குட்டி பொண்ணும் ஆக்ட்ரஸோட வீட்டுக்கு போய் குஜாலா இருக்காங்க. இந்த பக்கம் வீட்டுல தன்னந்தனிமையில இருந்த ஹீரோயினும் அழுவுற குழந்தைய கூட பாத்துக்காம பித்து புடிச்ச மாதிரி நின்னுட்டு இருக்கா. இவளை பார்க்கும்போது இவளுக்கு ஏதோ ஒரு சீரியஸான பிரச்சனை இருக்க மாதிரி தெரியுது. ஆனா இது எங்க போய் முடிய போகுதுன்னு தான் தெரியல அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்க ஆக்ட்ரஸோட வீட்டுக்கு போன குட்டி பொண்ணு கொஞ்ச நேரத்திலேயே டிவி பார்த்துக்கிட்டே தூங்கிடுறா. அவளை நடுவுல வச்சுக்கிட்டே ஹீரோவும் ஆக்ட்ரஸும் அவங்களுக்குள்ள பேசிக்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா இவங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி டெவலப் ஆகுது. ச்சே, இன்னைக்கு ஷூட்டிங் லீவு, நீங்க வீட்டுக்கு போயிருந்தா உங்க பொண்டாட்டியோடவாவது சந்தோஷமா இருந்திருப்பீங்கல்ல, நான் தான் தேவையில்லாம உங்களை இங்க கூட்டிட்டு வந்துட்டேன்ல, இது உங்க பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க அப்படின்னு ஆக்ட்ரஸ் கேட்க, ஐயோ ஏங்க நீங்க வேற இந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க, நானும் என் பொண்ணும் செத்த நேரமாவது அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து சந்தோஷமா இருக்கமே நினைச்சிட்டு இருக்கேன், நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலா என் பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனைங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னால மென்டல் ரீதியா பாதிக்கப்பட்டு மாத்திரலாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டா. அந்த டைம்லலாம் அவ எப்போ எப்படி மாறுவான்னு அவளுக்கே தெரியாது. நானும் அவளை சரி பண்ணணும்னு அவ கூடவே இருந்து முயற்சி பண்ணி பண்ணி ஒரு கட்டத்துல என்னடான்னா அவ என்னையே கடிச்சு கொதற அளவுக்கு போயிட்டா. சரி நம்ம கூட இருந்து அவளை தொந்தரவு பண்றதுனாலதான் இப்படிலாம் ஆகுது போல, கொஞ்ச நாள் அவளை விட்டுட்டு தனியா இருந்தா எல்லாம் சரியாயிடும்னு அவளை விட்டு கொஞ்ச நாள் விலகி இருந்தாங்க. நான் அவளை விட்டு பிரிஞ்சிருந்த கொஞ்ச நாள் மாத்திரை மருந்தெல்லாம் எடுக்கிறத நிறுத்தி ஒரு பைத்தியத்துக்கே பைத்தியம் முடிச்சா எவ்வளவு கொடூரமா இருக்கும் அந்த அளவு மாறிட்டா. அதுக்கு மேலேயே அவளை தனியா விடக்கூடாதுன்னு தான் திரும்ப அவ கூடவே போய் சேர்ந்துட்டேன். யோசிச்சு பாருங்க, அப்படிப்பட்ட ஆளோட நானும் என் பொண்ணும் இருந்தா எங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னு. அதான் சொன்னேன், வீட்டுல இருக்கிறத விட இந்த மாதிரி நானும் என் பொண்ணு வெளியே வர்றது கொஞ்சம் சந்தோஷமா இருக்குன்னு இப்படின்னு ஹீரோ பாஸ்ட்ல நடந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க அதே டைமிங்ல ஹீரோ சொல்றதெல்லாம் உண்மைன்னு ப்ரூவ் பண்ற மாதிரி வீட்டுல குழந்தைய அழ விட்டுட்டு தனியா இருந்தா இல்லையா ஹீரோயின், இன்னைக்கு காலையில புதுசா வந்த ஒரு ஆர்டிகலை போன்ல பாக்குறா. அதான் ஷூட்டிங் கேன்சல் ஆயிடுச்சுன்னு ஹீரோவும் ஆக்ட்ரஸும் ஆக்ட்ரஸோட வீட்டுக்கு போனாங்கல்ல, அதை எந்த வேல்யூ இல்லாத வேஸ்ட்லாண்டோ போட்டோ எடுத்து ஆக்ட்ரஸ் கூட சுத்திட்டு இருக்க அந்த மிஸ்டீரியஸ் மேன் யாரு, இவருக்கும் ஆக்ட்ரஸ்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு அவன் இஷ்டத்துக்கு என்ன கதெல்லாம் எழுத முடியுமோ எல்லாத்தையும் எழுதி ஆர்டிகலா விட்டுட்டான். பார்த்ததும் கொதிச்சு போனவ செல்போனை டேபிள்ல அடிச்சு டிஸ்பிளே நொறுக்கிட்டு இன்னொரு பக்கம் வேற ஹீரோயினோட குழந்தை அழுதுகிட்டே இருக்கு. குழந்தையை கண்காணிக்கிறதுக்காக ஹீரோயின் ஒரு கேமரா வச்சிருக்கா. கேமரா எப்பவுமே ஹீரோயின் கையில இருக்கும், அது ப்ளூடூத் கனெக்டட். இப்ப கேமராவோட வீட்டை விட்டு ஓடுறா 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 ஓடிக்கிட்டே இருக்கா. கேமரால கேக்குற அந்த அழற குழந்தையோட சவுண்டு நிக்கிற வரைக்கும் ஓடுறா. ஒரு வழியா ப்ளூடூத் கட் ஆனதும் குழந்தையோட சவுண்டும் கட் ஆகுது. கொஞ்ச நேரம் அங்கேயே நின்னு பெருமூச்சு வாங்கிட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்துடுறா. இந்த பக்கம் ஆக்ட்ரஸோட வீட்டுல பேசி எல்லாம் முடிச்சிட்டு குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருக்கும் போதே ஆக்ட்ரஸ் அவளோட போன்ல அவ குட்டி பொண்ணு ஹீரோ 3 பேரும் சேர்ந்து இருக்க மாதிரி ஒரு செல்ஃபி எடுக்கிறா. அப்புறம் வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னால நீங்க ஒரு போட்டோ எடுத்தீங்கல்ல, அதை என் போனுக்கு அனுப்புனா நல்லா இருக்கும், இதான் என் நம்பர்னு ஹீரோ அவன் நம்பரை கொடுத்து ஆக்ட்ரஸ் நம்பரை வாங்கிக்கிறான். அடுத்து குழந்தையோட வீட்டுக்கு போன ஹீரோ வீட்டு கதவை திறந்ததும் கும் இருட்டுல கதவுக்கு பின்னாலேயே இவன் எப்படா வருவான் பஞ்சாயத்தை வாங்கலாம்னு ஹீரோயின் போனோட வெயிட் பண்ணிட்டு இருக்கா. வந்தவன்ட்ட போன்ல இருந்த ஆர்டிகலை காட்டி, என்னது இது, குழந்தைய ஷூட்டிங் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு தானே போற, அங்க நீ வேற என்னமோ பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டதும், இதெல்லாம் சினிமா வாழ்க்கையில சகஜண்டி, இத ஒரு கேள்வின்னு கேட்டுட்டு இருக்க, குழந்தை தூங்குறது தெரியல, நான் குழந்தைய தூங்க வச்சுட்டு வந்துடுறேன்னு ஹீரோ நேக்கா கண்டுக்கிறான். திரும்ப நைட்டு கொஞ்ச நேரம் பேசிக்கிறாங்க. ஆனா ஹீரோயின் பேசுற எதையும் ஹீரோ கண்டுக்கல, தூங்க போயிடுறான். நட்ட நடு ராத்திரியில கை குழந்தை அழுவுது. அதை சமாதானப்படுத்துறதுக்காக எழுந்த ஹீரோயின் ஹீரோவுக்கு பக்கத்துல இருந்த போனை பாத்துறா. எப்படி லேப்டாப்பை பாக்குறப்ப அவளுக்கு ஒரு உறுத்தல் இருந்துச்சோ அதே உறுத்தல் தான் இப்போ போனை பார்க்கும் போதும். சோ ஹீரோவுக்கு தெரியாம போனை எடுத்து குழந்தைய சமாதானப்படுத்திக்கிட்டே போனை செக் பண்ணி அதுல ஆக்ட்ரஸ்க்கும் ஹீரோவுக்கும் இன்னைக்கு தானே நம்பர் ஷேர் பண்ணி சேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்டார்ட் ஆன புது சேட்டை பாத்துறா. ஆக்ட்ரஸ் 3 பேரும் சேர்ந்து எடுத்த செல்ஃபியா அமைச்சிருக்கா. அதுக்கு கீழே ஹீரோ, இன்னைக்கு உங்ககிட்ட பேசினது ரொம்ப நல்லா இருக்கு, இதே மாதிரி அடிக்கடி பேசினா நல்லா இருக்கும்னு ஒரு மெசேஜ போட்டிருக்க, அதுக்கு என்ன பேசிட்டா போச்சுன்னு ஆக்ட்ரஸ் ரிப்ளை பண்ணிருக்கா. ஓஹோ அப்படி போகுதா சங்கதி அப்படின்னு மெசேஜ பார்த்ததும் ஹீரோயினோட கண்ணுல வில்லத்தனமான ஒரு லுக்கு. இங்க சீனை கட் பண்ணா மறுநாள் ஷூட்டிங் நல்லபடியா நடந்து முடியுது. ஷூட்டிங் முடிஞ்சதும் குட்டி பொண்ணு துரு துருன்னு விளையாட்டுத்தனமா ஷூட்டிங் ஸ்பாட்டை விட்டு கொஞ்சம் தூரம் ஓடுறா. அசிஸ்டன்ட் டைரக்டர் அவளை பிடிக்கிறதுக்காக ஓடின கேப்ல ஹீரோவும் ஆக்ட்ரஸும் தனியா பேசிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட போட்டோ ஆர்டிகலா வெளியே வந்ததுல ஆக்ட்ரஸ்க்கு ஒரு கில்ட்டி ஃபீலிங். நான் ஒரு நடிகை, சோ என் வாழ்க்கையே பப்ளிக் ஆயிடுச்சு, என் போட்டோ வெளியே வந்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, ஆனா உன் போட்டோவும் சேர்ந்து என் கூடவே வந்துருச்சு, அதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, இத உன் பொண்டாட்டி பார்த்தா என்ன நினைப்பா அப்படின்னு ஆக்ட்ரஸ் சங்கோஜப்பட, நீ ஏமா அவளை பத்தி யோசிக்கிற, அவளா என்ன கண்டுக்கவே மாட்டா, நீ ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாரு, அன்னைக்கு நீ நானும் சந்தோஷமா இருந்தோம்ல, அது உண்மைதானே, அப்புறம் என்ன, நீ இதை பத்தி எல்லாம் கவலைப்பட்டு இருக்காத, தட்டி விடுன்னு ஹீரோ சமாதானம் சொல்ல, அச்சோ நீ சோ ஸ்வீட் தெரியுமா அப்படின்னு பேசிக்கிட்டே ஆக்ட்ரஸ் ஹீரோவை கட்டி புடிச்சிடுறா. இதை விளையாட்டுத்தனமா ஒன்னால ஹீரோவோட பொண்ணு அவ ஒரு இடத்துல ஒளிஞ்சு நின்னும் பாத்துடுறா. இது முடிய ஹீரோவும் குட்டி பொண்ணும் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்தே பிக்கப் அண்ட் டிராப்புக்கு கார்ல அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க. கார்ல போயிட்டு இருக்க ஹீரோ ஆக்ட்ரஸ்க்கு மெசேஜ் அனுப்புறான். திரும்ப திரும்ப நீ அதை பத்தியே நினைச்சிட்டு இருக்காத, இன்னமும் நீ அதை பத்தியே நினைச்சிட்டு இருந்தா என்னால மனசு தாங்க முடியாது அப்படின்னு இவன் சொல்ல, நான் உன்ன மாதிரி ஒரு சாஃப்டான ஆளை பார்த்ததே இல்லை தெரியுமா, நீ ரொம்ப நல்லவன்னு ஆக்ட்ரஸ் ரிப்ளை போடுறா. ரைட்டு, திரும்ப திரும்ப நீ கில்ட்டியாவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தனா உன் கூட பேசுறதுக்கு எப்பவுமே நான் ரெடியா இருக்கேன்னு ஹீரோ கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் பறக்குது. பதிலுக்கு நன்றிடா, எனக்கு தனியாவே இருந்து ரொம்ப போர் அடிக்குது, யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னே தெரியாம வாழ்க்கையே வெறுப்பா இருக்குடான்னு ஆக்ட்ரஸ் இருந்து ரிப்ளை வர, ஹீரோ அவன் பொண்டாட்டிய மனசுல வச்சுக்கிட்டு தெரியுமா எனக்கும் அந்த ஃபீலிங்ஸ் தெரியும் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கப்போ இவங்க போயிட்டு இருக்க ரூட் ஒரு காட்டு பகுதி. ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து இந்த ரூட்டை தாண்டி தான் வீட்டுக்கு போய் ஆகணும். நைட் டைம் வேறயா, சோ நடுவுல மானு மயிலுன்னு அப்பப்ப கிராஸ் ஆயிட்டு இருக்கும். அப்படி ஒரு உயிரின நடுவுல வந்ததும் டிரைவர் சடன் பிரேக் அடிச்சு காரை நிறுத்துறான். ஒன்னும் பிரச்சனை இல்ல, அதோட திரும்ப கார் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாங்க. ஹீரோ மெசேஜை கண்டினியூ பண்ணலாம்னு பாக்குறப்போ எல்லாத்தையும் பக்கத்திலே இருந்து நோட் பண்ணிட்டு இருந்த குட்டி பொண்ணு, யோ தகப்பா, ஏன் நரி நக்குன நாய் பிஸ்கெட் மாதிரி இருக்கும் மூஞ்சி, எதை பார்த்து இப்படி வழிஞ்சிட்டு இருக்கான்னு கேட்டுறா. சைனைடு குப்பி எல்லாத்தையும் சைலண்டா கண்டுபிடிக்குது பாரு, அவங்க அம்மா மாதிரியே. <laughs> அது ஒண்ணும் இல்லம்மா, உங்க அம்மா கிட்ட தான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு இருந்தேன், நீ வேலையை பாரு அப்படின்னு ஹீரோ இதோட மெசேஜ் அனுப்புறத முடிச்சிடுறான். நாளைக்கு ஒரு நாள் ஷூட்டிங் லீவுங்க. டெய்லி வெளியே போயிட்டு இருக்க பொண்ணு ஒரு நாளாச்சும் நம்ம கூட இருக்காளே அப்படின்னு காலங்காத்தாலேயே ஹீரோயின் பாட்டெல்லாம் பயங்கர சவுண்டா வச்சு டான்ஸ் ஆடி பசங்க கூட விளையாண்டுட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் தூக்கத்துல இருந்து எழுந்திருச்ச ஹீரோ முதல் வேலையா போன் எடுத்து ஏதாவது மெசேஜ் வந்திருக்கான்னு செக் பண்ண, என்னாஜி அப்புறம் இன்னைக்கு ஷூட்டிங் வேற லீவு, என்ன பிளான்னு ஆக்ட்ரஸ் கேட்டிருக்கா. எனக்கா, எனக்கு ஒண்ணும் இல்லையம்மா அப்படின்னு ஹீரோ சொல்ல, அப்படியா அப்போ நம்ம சம்திங் சம்திங் ஏதாவது பண்ணுவோமா இப்படின்னு ஆக்ட்ரஸ் கேட்க ஹீரோவுக்கு தலகால் புரியல. கரெக்டா அதுக்கு ஏத்த மாதிரி சாப்பிடுறப்போ இன்னைக்கு எல்லாருக்கும் லீவு, நம்ம எங்கேயாவது ஜாலியா வெளியே போலாமா அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும், நல்லதா போச்சு, நீ பசங்களை கூட்டிகிட்டே எங்கேயாவது போயிட்டு வா, நான் புக் எழுதி ரொம்ப நாள் ஆகுது, சோ நான் கதை எழுத போறேன்னு ஹீரோ வீட்லயே இருக்கிறதா சொல்லிடுறான். சரி போய் தொலைன்னு குழந்தைங்களை மட்டும் கூட்டிக்கிட்டு ஒரு பார்க்குக்கு போன ஹீரோயின் ஒரு பக்கம் குட்டி பொண்ணு விளையாடுறா, இன்னொரு பக்கம் ஹீரோயின் பார்க் பெஞ்சில் உட்காந்துருக்கப்போ அங்க ஹீரோயினுக்கு தெரிஞ்ச ஒரு லேடி வரா. ஹே ஹீரோயின், உன்னை பார்த்தே பல நாள் ஆச்சு, எப்படிமா இருக்க, எப்ப இந்த ஊருக்கு ஷிஃப்ட் ஆகி வந்த, சொல்லவே இல்ல, ஆள்லாம் வேற மாறிட்டியே, நல்லா மாப்புக்கு பாப் கட்டிங் வெட்டின மாதிரி ஹேர் ஸ்டைல்லாம் வச்சு பயங்கரமா இருக்கியே, உன் புருஷனை விட்டு பிரிஞ்சதும் ஆளே மாறிட்ட, நீ உன் புருஷனை விட்டு பிரிஞ்சதும் ஒரு விதத்துல நல்லதுதாம்மா, உன் புருஷன் உன்னை விட்டு புக் எழுதுறேன்னு சொல்லி தானே தனியா பிரிஞ்சு போனா, ஆனா தனியா பிரிஞ்சதும் அவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா, கேள்விப்பட்டியா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்திலேயே ஒரு புக் பப்ளிஷர் ஒருத்தி இருப்பாளே, அவகிட்ட போயிட்டு நான் புக் எழுதுறேன், அதை நீங்க தான் பப்ளிஷ் பண்ணணும்னு குழஞ்சு அப்படி குழஞ்சிருக்காமா, அவ செருப்படுத்து சென்டர் மண்டியில அடிச்சு துரத்தி விட்டா. இந்த மாதிரி ஒரு புருஷன் உனக்கு இருந்தா என்ன இல்லாட்டி என்ன அப்படின்னு இந்த குட்டை குழப்பி என்னன்னத்தையோ கொளுத்தி போட்டதும் ஏற்கனவே வைத்தறிச்சல்ல இருந்த ஹீரோயினுக்கு இன்னும் காண்டாயிடுது. ஒரே வார்த்தை, நானும் என் புருஷனும் பிரியலாம் இல்ல சேர்ந்துட்டோன்னு சொல்லிட்டு பொண்ணை கூட்டிக்கிட்டு கிளம்பிடுறா. அந்த பக்கம் வீட்டுல தனியா இருந்த ஹீரோ ஆக்ட்ரஸ் கிட்ட இன்னைக்கு மீட் பண்ணலாமான்னு கேக்குறப்போ, அதை தாண்டா நானும் கேட்டுட்டு இருக்கேன், எங்க மீட் பண்ணலாம்னு சொல்லு அப்படின்னு அவளும் கேட்க, நான் உன் இடத்துக்கு வந்துடுறேன்னு ஹீரோ சொன்னா, எப்பவுமே என் இடத்துல தான் மீட் பண்ணுமா, உனக்கு வேற இடமே கிடைக்கலையான்னு ஆசை வார்த்தைகளை பேசினதும், பொண்டாட்டி தான் வீட்டுல இல்லையே, பேசாம ஆக்ட்ரஸையே வீட்டுக்கு வர வச்சிருவோம்னு நீ நேரா என் வீட்டுக்கு வந்துரு பாத்துக்கலாம்னு மெசேஜ் அனுப்பிட்டு குளிச்சு கிழிச்சு ரெடியா இருக்கான். ஆனா அங்கதான் ஹீரோயினை ஒரு லேடி வெறுப்பேத்தினதுல அவ சீக்கிரமாவே கிளம்பிட்டாலே. சோ ஹீரோ எதிர்பாராத விதமா ஹீரோயின் வீட்டுக்கு வந்துடுறா. ஹீரோவுக்கு ஷாக்கு தாங்கல, என்னம்மா சாயந்தரம் வரேன்னு சொல்லிட்டு இப்பவே வந்து நிக்கிற அப்படின்னு ஜர்க்காக, அது வேற கதை, நான் அப்புறம் சொல்றேன், நைட்டுக்கு மீன் தான் சமைச்சு வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுவா அப்படின்னு கூலா சொல்லிட்டு ஹீரோயின் உள்ள போயிடுறா. தலை இழுத்துன்னு தலையில அடிச்சுக்கிட்ட ஹீரோவும், எம்மா ஆக்ட்ரஸ் தப்பி தவறி கூட இங்க வந்துடாத, அப்புறம் தப்பிக்கவே முடியாத மாதிரி நான் மாட்டிப்பேன், இங்க ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, நான் உனக்கு அப்புறமா எல்லாத்தையும் தெளிவா சொல்லிடுறேன்னு ஒரு மெசேஜை போட்டுடுறான். இப்படியே நைட்டு முடியுது. அடுத்த நாள் ஷூட்டிங்க்கு போய் ஆகணும்.
ஆனா ஹீரோவுக்கு சுத்தமா உடம்பு சரியில்லை, வாந்தி பேதின்னு அவன் பாத்ரூம்லயே கூடியிருக்கான். அதுக்குன்னு ஷூட்டிங் போகாம இருக்க முடியாது. சரிடா நீ உடம்ப பாரு, நான் இன்னைக்கு நம்ம பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன்னு இதுதான் சாக்குன்னு ஆக்ட்ரஸ பார்த்தே ஆகணும்னு ஹீரோயின் கை குழந்தையும் கையோட கூப்பிட்டுக்கிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிடுறா. இன்னும் ஆக்ட்ரஸ் வரல. சோ அசிஸ்டன்ட் டைரக்டர், நீங்க உங்க குழந்தையோட கேரவன்ல போய் வெயிட் பண்ணுங்க, நான் குழந்தைய மேக்கப் போட்டு கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஹீரோயினை கேரவன் உள்ள போக சொல்றாங்க. இந்த பக்கம் வீட்டுல இருந்த ஹீரோ, இன்னைக்கு எனக்கு பதிலா என்னோட பொண்டாட்டி குழந்தைய கூட்டிக்கிட்டு ஷூட்டிங் ஸ்பாட் வந்துட்டாமா, தப்பி தவறி கூட நீ நானும் பேசுறன்றதா அவகிட்ட சொல்லிடவே சொல்லிடாத அப்படின்னு ஆக்ட்ரஸ்க்கு மெசேஜ் அனுப்புனதும், உன் பொண்டாட்டி கிட்ட நான் பேசக்கூடாது, பேசினாலும் நம்மளை பத்தி சொல்லக்கூடாது, அவ்வளவுதானே, நீ என் கூட இருக்கப்போ நான் ஏன் உன்னை பத்தி அவகிட்ட பேச போறேன், எவ்வளவு சீக்கிரட்டா வச்சுக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரட்டா இந்த விஷயத்த வச்சுக்கிறேன் அப்படின்னு இதுங்க ரெண்டும் காதல் ரசத்தை புழிஞ்சிட்டு இருக்குங்க. அடுத்து ஹீரோயின் ஸ்பாட்டுக்கு வந்து ஷூட்டிங் ஆரம்பிச்சு ஒரு சீனும் முடியுது. நடிச்ச சீனை ஹீரோயினும் மானிட்டர்ல உட்காந்து பாத்துட்டு இருக்கா. உடனே அங்க வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் மானிட்டர்ல தெரியுற ஆக்ட்ரஸ போன்ல போட்டோ எடுக்கிறா. அதான் அங்க அவ்வளவு பெரிய கேமரா இருக்கேங்க, அப்புறம் ஏன் போன்ல போட்டோ எடுக்கிறீங்கன்னு ஹீரோயின் கேட்டா, அது எங்க தலைவி அப்படிதாங்க, எந்த சீன் முடிஞ்சாலும் அதோட ஃபைனல் டச் அவங்க போன்ல போட்டோவா எடுத்து வச்சுக்கணும்னு நினைப்பாங்க, அதான் எடுத்தேன், இருங்க இதை போய் காட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்ல, சரி போறதுதான் போறீங்க, இந்த கேமராவை என் பொண்ணுகிட்ட கொடுத்து அவளை என்கிட்ட பேச சொல்லுங்களேன் அப்படின்னு குழந்தைய கண்காணிக்கிறதுக்கு ஹீரோயின் ஒரு கேமரா வச்சிருந்தான்னு நான் சொல்லியிருந்தேன்ல, அது ஒன் சைட் வியூ, அந்த பக்கம் யார் என்ன பண்றாங்களோ அது மட்டும் தான் தெரியும். அதை அசிஸ்டன்ட் டைரக்டர் கிட்ட கொடுத்து அனுப்புறா. இதோட நேரா ஆக்ட்ரஸ்ட போன அசிஸ்டன்ட் டைரக்டர் மானிட்டர்ல எடுத்த போட்டோவை ஆக்ட்ரஸ்ட காட்டுறது. இன்னமும் ஆக்ட்ரஸ் கேமராவுக்கு முன்னாலதான் நின்னுட்டு இருக்கா. சோ அது மானிட்டர்லயும் தெரியுது, ஹீரோயினும் பாக்குறா. ஆக்ட்ரஸ் அந்த போட்டோவை அப்படியே ஹீரோவுக்கு அனுப்புறா. நல்லா கரீபியன் காட்டு ஆமை மாதிரி இருந்துகிட்டு போட்டோவை பார்த்ததும் ஹீரோவுக்கு ஜொல்லு ஜோப்பி வரைக்கும் வடியுது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்க கேப்ல தன்னோட பொண்ணு கேரவன்ல இருந்த ஹீரோயின் எதர்ச்சியா கண்ணாடி வழியா எட்டி பாக்குறப்போ இதுக்கு நேர் எதிரில் ஆக்ட்ரஸோட கேரவன் இருக்கு. கேரவன்ல ஆள் யாரும் இல்ல. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான் ஹீரோயின் கொடுத்து அனுப்பின கேமராவில குட்டி பொண்ணும் ஆக்ட்ரஸும் வேற ஒரு இடத்துல இருக்கிறத ஹீரோயின் பாத்துருப்பா. சோ ஆக்ட்ரஸ் கேரவன்ல இல்லன்னதும் உள்ள போய் என்னதான் இருக்குன்னு பாத்துட்டு வந்துருவோமே அப்படின்னு ஹீரோயின் உள்ள போய் ஆக்ட்ரஸோட திங்ஸ், அவ யூஸ் பண்ற பொருள் இதெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்துடுறா. என்னையோட ஷூட்டிங்கும் முடியுது. காலையில இருந்து ஆக்ட்ரஸோட நேர் எதிரில் பேசாத ஹீரோயின் பொண்ணை கூட்டிக்கிட்டு கிளம்புறப்பதான் இன்ட்ரோ ஆகி பேசுறா. ஹீரோயின் பேசுறதெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் உன்னை வச்சு சைரண்டின்ற மாதிரி தான் இன்டைரக்டா இருக்கு. ஆனா அந்த லூசுக்கு அது கூட தெரியாம பேச்சுவார்த்தையில உளறிடுது. உங்க ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லையா, அவர் ஏன் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரல, நாளைக்காவது வருவாரா அப்படின்னு ஆக்ட்ரஸ் கேட்க, ஏன் புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்றது உனக்கு எப்படி தெரியும், யாரு சொன்னான்னு ஹீரோயின் கிட்டுக்கு புடிய போட்டதும், அது வந்து யாரும் சொல்லலைங்க, என் அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்லிருப்பான்னு நினைக்கிறேன், சரி சும்மா தான் கேட்டேன் விடுங்க நம்ம பாப்போம்னு ஆக்ட்ரஸ் கலண்டுக்கிறா. வீட்டுக்கு போன ஹீரோயின் ஹீரோ கிட்ட எதுவும் காட்டிக்கலனாலும் அவ மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு, எப்படி நம்ம புருஷனுக்கு உடம்பு சரியில்லாம போனது ஆக்ட்ரஸ்க்கு தெரிஞ்சதுன்ட்டு. அப்ப இன்னமும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள சேட் ஓடிக்கிட்டு தான் இருக்கா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆனவ போன் எடுத்து செக் பண்ணிடலாம்னு ஹீரோவோட போன் எடுத்தா பயபுள்ள பாஸ்வேர்டை மாத்திருச்சு. நேத்து ஒரு நாள் ஹீரோயினை ஷூட்டிங் ஸ்பாட் அனுப்புனதே ஏன் ஏன்னு யோசிச்சுட்டு இருக்கான் ஹீரோ.
மறுநாள் ஹீரோயினை போக விட்டுருவானா, உடம்பு நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ நானே போறேன்னு குழந்தைய கூட்டிக்கிட்டு ஷூட்டிங் ஸ்பாட் போனதும் கொஞ்ச நேரத்துல ஆக்ட்ரஸ் ஸ்பாட்டுக்கு வந்துடுறா. வந்தவ தூரத்துல இருந்தே ஹீரோவை பார்த்துட்டு உள்ள போனதும் ஹீரோவுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புறா. நேத்து ஒரு நாள் உன்னை பார்க்காதது இன்னைக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? இன்னைக்கு நான் உன்னை பார்த்துட்டேன்ல, உனக்காக ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு, நேரா உன் குழந்தையோட கேரவனுக்கு போயேன், அங்கதான் நான் சொன்ன சர்ப்ரைஸ் இருக்குன்னு ஆக்டர் சொன்னதும் குழந்தைய பார்க்காம எங்கடா போறேன்னு அசிஸ்டன்ட் டைரக்டர் கேட்டோம். அட்ட இருங்க, இப்பதான் என் வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்க போது, குறுக்க நந்தி மாதிரி வந்து தடுத்துக்கிட்டு குழந்தைக்கு ஒன்னும் ஆயிடாது, எனக்கு ஒரு முக்கியமான வேலை, நான் போயிட்டு வந்துடுறேன்னு ஹீரோ கேரவனுக்குள்ள போனா நேத்து ஹீரோயின் குழந்தைகிட்ட கொடுக்க சொல்லி ஒரு கேமராவை கொடுத்தா இல்ல, அது இந்த கேரவன்ல இருக்கு. ஹீரோ அதை கையில எடுக்க கேமரால ஒரு விஷுவல் தெரியுது. அது ஆக்ட்ரஸோட லைவான அந்தரங்க வீடியோ. பட் இதுல ஃபேஸ் தெரியல. அந்த பக்கமா திரும்பி நின்னு கொஞ்சம் கொஞ்சமா ஃபேஸ காட்டலாம்னு அவ முயற்சி பண்ணிட்டு இருக்கா. கரெக்டா ஃபேஸ காட்ட போறப்போ ஹீரோ இருக்க கேரவன் கதவை யாரோ தட்டுறாங்க. சொப்பா, நம்மள கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டாங்களே, who is the டிஸ்டர்பன்ஸ்னு போயிட்டு ஹீரோ கதவை திறந்தா வெளியே நிக்கிறது அசிஸ்டன்ட் டைரக்டர். என்னங்க உங்க பிரச்சனைன்னு ஹீரோ கேட்க, டேய் குழுக்கல்ல விழுந்த குக்கரு, உன் பொண்ணு காணாம போயிட்டாடா, நாங்க எங்கெங்கயோ தேடி அவளை காணோம், அவளை பாத்துக்க தானே டெய்லி நீ வர, அப்புறம் அவ கூட இருக்காம இங்க தனியா எந்த ஹேரை புல் பண்ணிட்டு இருக்க, நீ கிளம்பி வா, உன் பொண்ணை தேடணும் அப்படின்னு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஹீரோ கண்ட கனவை எல்லாத்தையும் கலைச்சிடுறா. கூடவே பொண்ணை காணோன்னதும் ஹீரோயினையும் கால் பண்ணி வர சொல்லிடுறாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் தேடுதலுக்கு அப்புறம் காட்டுக்குள்ள இருந்த ஹீரோவுக்கு பொண்ணு கிடைச்சிட்டதா வாக்கி டாக்கில ஒரு தகவல் கிடைச்சதும் பாட்டுக்கு வந்தவன் ஃபர்ஸ்ட் பொண்ணு கிட்ட பேசல, எடுத்ததும் ஆக்ட்ரஸ் கிட்ட தான் பேசுறான். இவன் காட்டுக்குள்ள தேடிட்டு இருக்கப்போ கையில அடிபட்டுருச்சு போல. அதை பார்த்துட்டு ஆக்ட்ரஸ் என்ன ஏதுன்னு பதற, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ ஃப்ரீயா விடு அப்படின்னு இவளை கன்வின்ஸ் பண்ண ஹீரோ பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்க போறப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர் கேட்டா அதே கேள்வியை ஹீரோயினும் கேக்குறா. பொண்ணை பாத்துக்கிறத விட உனக்கு வேற என்ன வேலை, தனியா எங்க போனான்ட்டு. இப்போ என்ன பொண்ணுக்கு ஏதாவது ஆயிடுச்சா? ஒன்னும் ஆவலல்ல, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ரெஸ்ட் எடுக்க போனேன், இதை ஒரு பேச்சா பேசிக்கிட்டுன்னு ஹீரோயினை உதாசனப்படுத்திடுறான். அடுத்து இங்க இருந்து கிளம்புறதுக்கு ஹீரோயின் தான் காரை ஓட்ட போறா. கார்ல ஏறி உக்காந்துடுறா. வெளியே என்னடான்னா ஆக்ட்ரஸ் ஒரு மூலையில நிக்கிறா, ஹீரோயின் ஒரு மூலையில நிக்கிறான். அப்ப ஆக்ட்ரஸ் குட்டி பொண்ணை கூப்பிட்டு காதுல ஏதோ குசு குசுன்னதும் ஸ்ட்ரைட்டா ஹீரோ கிட்ட போன குட்டி பொண்ணு அவங்க உங்களோட கையில முத்தம் கொடுக்க சொன்னாங்கன்னு ஹீரோவோட கையில ஒரு முத்தத்தை கொடுத்து ஹீரோயினோட மொத்த நம்பிக்கையையும் உடைச்சிடுறா. போச்சு எல்லாம் போச்சுன்னு ஹீரோயின் கடுமையான கடுப்புல காட்டு பகுதியில காரை ஓட்டிட்டு இருக்கா. அப்பவும் ஹீரோ அடங்கலையே. பேக் சீட்ல உட்காந்துக்கிட்டு ஆக்ட்ரஸ்க்கு டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கப்போ அதை ஃப்ரண்ட் மிரர் மூலியமா ஹீரோயின் பாத்துட்டு இருக்க, என் பொண்ணு மூலியமா நீ எனக்கு கொடுத்த முத்தத்தை நீயே டைரக்டா வந்து கொடுத்திருந்தான்னு வையேன், அப்பவே எனக்கு முத்தி கிடைச்சிருக்குமா அப்படின்னு ஹீரோ ஒரு மெசேஜ் அனுப்புனதும் இதுக்கு ரிப்ளை வரதுக்குள்ள ஹீரோயின் தான் ரோட்டை பார்க்காம மிரர்ல ஹீரோவையே பார்த்துட்டு இருக்காளே, அது வேற மானு மயிலெல்லாம் போற பாதை, நடுவுல கபார்னு ஏதோ ஒண்ணு வந்து ஹீரோயின் சட்டன் பிரேக் அடிச்சு நிறுத்த வேண்டியதா போயிடுது. ஆனாலும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல, அப்படியே வீட்டுக்கு போயிடுறாங்க. நைட்டு ஹீரோ கிட்ட இருந்த ஆக்ட்ரஸ்க்கு என்னென்ன காதல் கவிதைகள் பறக்குதுன்றீங்க.
நீரின்றி அமையாது உலகு, நீ இன்றி எனக்கேது உலகுன்னு இவன் சொல்றான். காத்துக்கு ஏது வேலி, நீ எனக்கு காதலனா கிடைச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப ஜாலின்னு பதிலுக்கு ஆக்ட்ரஸ் உருட்டுறா. இப்படியே மாறி மாறி பேசிக்கிட்டு ஹீரோ தூங்கிடுறாங்க. காலங்காத்தால ஹீரோயின் என்ன நினைச்சாலோ கோழி கூவறதுக்கு முன்னால இவ குட்டி பொண்ணை கூவி எழுப்பிட்டு ஹீரோவுக்கே தெரியாம குட்டி பொண்ணை இவ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறா. போறதுக்கு முன்னால தூங்கி எழுந்த ஹீரோவுக்கு தெரியணுன்றதுக்காக ஒரு லெட்டரையும் எழுதி வச்சிருக்கா. இன்னைக்கு தானே ஷூட்டிங்கோட கடைசி நாள், நான் பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன், ஃப்ரிட்ஜில் பால் வச்சிருக்கேன், பாலை கொடுத்து குட்டி குழந்தைய அழாம பாத்துக்கோ அப்படின்னு ஹீரோயின் எழுதி வச்சிருக்கிறத பார்த்து ஹீரோ மரண காண்டுல இருக்கான். இந்த பக்கம் ஹீரோயின் சொன்ன மாதிரியே இன்னைக்கு தான் ஷூட்டிங்கோட கடைசி நாள் பயங்கர சிறப்பா நடந்து முடியுது. அதோட ஹீரோயின் ஆக்ட்ரஸ தனியா கூப்பிட்டு அவகிட்ட ஏதோ ஒண்ணு பேசிட்டு வீட்டுக்கு வந்துடுறா. தட்டால் புடால்னு சமைக்கிறா, ஜோரா மேக்கப் எல்லாம் போட்டு கிளம்புறா. என்னடா இவ பிரச்சனைன்னு யோசிச்சா வீட்டு காலிங் பெல்ல யாரோ அடிக்கிறாங்க. திறந்து பார்த்தா வெளியே வந்து நிக்கிறது ஆக்ட்ரஸ். இன்னைக்கு தானே ஷூட்டிங்கோட கடைசி நாள், இதுக்கப்புறம் ஆக்ட்ரஸா பார்க்க முடியுமான்னு தெரியாது, அதனால கடைசியா எங்க வீட்டுக்கு வந்து ஒரு தடவை சாப்பிட்டுட்டு போங்கன்னு ஹீரோயின் ஆக்ட்ரஸை இன்வைட் பண்ணிருக்கா. சொல்லாம கொள்ளாம ஆக்ட்ரஸ் வந்துட்டாலேன்னு ஹீரோவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அப்புறம் நிதானத்துக்கு வந்து எல்லாரும் ரெடியாகி சாப்பிட உட்கார்றாங்க. கடைசி நாள் ஷூட்டிங்ல குட்டி பொண்ணு வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணிட்டா. படத்துல தன்னோட அம்மாவா நடிக்கிற ஆக்ட்ரஸ் குட்டி பொண்ணை விட்டு பிரிஞ்சு போறது தான் அன்னையோட சீனு. சோ அவங்க பிரிவை நினைச்சு குட்டி பொண்ணு அழறப்போ கண்ணை மூடி தத்ரூபமா நடிச்சிருப்பா. எப்படிமா உன்னால அந்த மாதிரி நடிக்க முடிஞ்சுது அப்படின்னு ஆக்ட்ரஸ் குட்டி பொண்ணு கிட்ட கேட்க, எங்க அம்மா தாங்க எனக்கு அந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க, நான் எதை நினைச்சு ரொம்ப பயப்படுறேனோ கண்ணை மூடி அந்த விஷயத்தை நினைச்சுக்கிட்டா என்னால ரியலா ஃபீல் பண்ண முடியும்னு அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு யோ பதில் சொன்னதும், அப்படியா, அப்படி நீ எதை நினைச்சு ரொம்ப பயந்த அப்படின்னு ஆக்ட்ரஸ் கேக்குறா. ஃபர்ஸ்ட் குட்டி பொண்ணு அதை சொல்ல மாட்டேன்னு தான் சொல்லுது. பரவாயில்லம்மா நீ சொல்லுன்னு ஹீரோயின் பெர்மிஷன் கொடுத்ததும் பொண்ணு தூக்கி போட்டா பாருங்க ஒரு குண்டை. அது கொஞ்ச நாளைக்கு முன்னால எங்க அப்பா எங்களை விட்டுட்டு போயிட்டாரு. அந்த டைம்ல எங்க அம்மா அழுவாத நாளே இல்ல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் எங்க அப்பாவை நினைச்சு அழுதுகிட்டே இருந்தாங்க. ஆனா எங்க அப்பா எங்களை கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லுது. பட் இதுக்கு முன்னால இதே கதைய ஹீரோ ஆக்ட்ரஸ் கிட்ட எப்படி சொல்லிருப்பான்? என் பொண்டாட்டி மன ரீதியா பாதிக்கப்பட்டுட்டா, அவளுக்கு உடம்பு சரியில்லை, சோ அவ நல்லதுக்காக அவளை விட்டுட்டு போனு தானே சொல்லிருப்பான். அதெல்லாம் சுத்த பொய். ஏன்னா எப்படியும் ஒரு குட்டி குழந்தை பொய் சொல்ல போறது இல்லையே. சோ இந்த பொண்ணு சொல்றதை வச்சு பார்த்தா ஹீரோயினுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, ஹீரோ தான் வேற பொண்ணு வேணும்னு சொல்லி ஹீரோயினை விட்டு பிரிஞ்சு போயிருக்கான். சிறப்பு, இவ நம்மளை பத்தி ஆக்ட்ரஸ்க்கு புரிய வச்சு ஆக்ட்ரஸையும் நம்மளையும் பிரிக்க நினைக்கிறா போல அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட ஹீரோ பொண்ணை தூங்க அனுப்பிட்டு திடீர்னு கத்தி திட்டி மிரட்டி வெறி பிடிச்ச மாதிரி ஹீரோயின் கிட்ட நடந்துக்க ஆக்ட்ரஸ் பயந்துடுறா. இவனும் போய் ஆக்ட்ரஸோட தோலை பிடிச்சு, நீ இங்க இருந்து கிளம்ப, நீங்க இருக்க இருக்க இவ ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டே தான் இருப்பா, நான் உனக்கு கால் பண்றேன்னு சொல்ல, இது என்ன வீடா இல்ல சுடுகாடாடா, எல்லாரும் ஒரு மாதிரி நடந்துக்கிறீங்க, என்ன ஆள விடுங்கடா எப்பா, நான் கிளம்புறேன்னு ஆக்ட்ரஸ் கோச்சுக்கிட்டு போறப்போ ஹீரோ ஆக்ட்ரஸோட கையெல்லாம் பிடிச்சி சமாதானப்படுத்த பாக்குறான். உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, கையை விட்டுறேன்னு அவனை தள்ளி விட்டுட்டு ஆக்ட்ரஸ் போயிடுறா. லவ் பண்ண பொண்ணு கடைசி வரைக்கும் கிடைக்காம போயிட்டாளேன்னு ஹீரோவுக்கு அப்படி ஒரு கோவம். ஹீரோயின் கிட்ட வந்து, சரிடி உனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு இல்ல, ஆமா, நானும் ஆக்ட்ரஸும் லவ் தான் பண்றோம், எனக்கு உன் கூட வாழ விருப்பம் இல்ல, இதோட உனக்கு எனக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் ஆக்ட்ரஸ் கூடவே இருக்க போறேன், குட் பாய்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தவன் கார் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்க வழியில போன் எடுத்து ஆக்ட்ரஸ்க்கு போனை போடுறான். வச்சிருக்கா பாருங்க அங்க ஹீரோயின் வாட்டர் சாட்டமான ஒரு ட்விஸ்ட. ஹீரோயின் ஆக்ட்ரஸ்க்கு பண்ற காலை வீட்ல இருந்து ஹீரோயின் அட்டன் பண்றா. எப்படி நமக்கு ஒன்னும் புரியலையோ அதே மாதிரிதான் ஹீரோவுக்கு ஒன்னும் புரியல. அடி திட்டுக்கோட்டு, ஹீரோயினோட போன் ஆட்டியா போட்டியா அப்படின்னு மெர்சலாக நல்லா பாதி வந்த பணியார மாதிரி இருந்துகிட்டு உனக்கு கொரியன் கொழுக்கட்டை கேக்குதா, அதுக்கு தாண்டா வெச்ச ஆப்பு அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும் ஹீரோயின் பண்ண தில்லா லங்கடி வேலைக்கான பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. முத முதல்ல ஹீரோ ஆக்ட்ரஸ்ட நம்பரை வாங்கி 3 பேரும் எடுத்த செல்ஃபி எல்லாம் ஆக்ட்ரஸ் ஹீரோவுக்கு அனுப்புனான்ல, அன்னைக்கு நைட்டு கூட ஹீரோயின் ஹீரோவோட போன் எடுத்து செக் பண்ணாலே அப்போவேங்க ஹீரோவோட போன்ல இருந்த ஆக்ட்ரஸோட கான்டாக்ட்ல ஹீரோயின் இவகிட்ட இருந்த ஒரு புது சிம்மோட நம்பரை மாத்தி டைப் பண்ணி சேவ் பண்ணி வச்சுட்டா. அப்புறம் என்ன, எந்த நம்பரை மாத்தி சேவ் பண்ணி வச்சாலோ அந்த நம்பரை வேற ஒரு போன்ல போட்டு போனை ஒளிச்சு வச்சு ரகசியமா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கா. சோ ஆக்ட்ரஸ் போட்டோ அனுப்புன வரைக்கும் மட்டும்தான் அவ நம்பர்ல இருந்து. அதுக்கப்புறம் ஹீரோ பேசினது, பதிலுக்கு ரிப்ளை வந்தது, இது எல்லாம் ஹீரோயின் கிட்ட இருந்து. பாப்போம் இவனும் எந்த எல்லை வரைக்கும் தான் போறான்னு பாப்போம்னு நடக்கிறது நடக்கட்டும்னு ஹீரோயின் அமைதியா இருந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கா. ஆனா ஆக்ட்ரஸ் தான் இதெல்லாம் பண்றான்னு நினைச்ச ஹீரோ ஒவ்வொரு தடவையும் ஹீரோயினால ஏமாத்தப்பட்டிருக்கான். ஒரு சீன்ல குழந்தையோட கேரவனுக்கு வா, அங்க உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி கேமரா வச்சிருந்தாங்க. அதை எடுத்து பாக்குறப்போ ஆக்ட்ரஸ் அவளோட கேரவன்ல இருந்து பின்பக்கமா திரும்பி நின்னு அந்தரங்க வீடியோவை காட்டுற மாதிரி ஹீரோ ஒரு விஷுவலை பார்த்தான்ல, அந்த வீடியோவுல இருந்ததும் ஹீரோயின் தான். அதான் இவ தான் ஆக்ட்ரஸோட கேரவன்ல போய் ஆக்ட்ரஸ் என்னென்ன திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்றா, அந்த கேரவன் எப்படி இருக்குன்றதெல்லாம் பார்த்துட்டாலே. சோ வீட்டுல அதே மாதிரி ஒரு கேரவன் செட்டப்பை ரெடி பண்ணி ஆக்ட்ரஸ் போலவே ஹீரோயின் தோப்பா முடியெல்லாம் வச்சு மேக்கப் பண்ணிட்டு இருந்திருக்கா. அது தெரியாம பல தடவை பார்த்த பழைய படத்தையே புது படம் பார்க்க போறோம்னு நினைச்சு இந்த பிசுனாரி ஜோரா இருந்திருக்கு. இதெல்லாம் தெளிவா பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் அங்க என்னெல்லாம் நடக்குது, எது எது எப்படி எப்படி எல்லாம் இருக்குன்றத பார்க்கணும்ல. நான் போறேன்னு ஹீரோயின் 2 தடவை சொல்லியும் ஹீரோ விடல. அதுக்குதான் வேணும்னே ஹீரோவுக்கு மீன் செட் ஆகாது, அதை சாப்பிட்டா ஃபுட் பாய்சன் ஆயிடும்னு தெரிஞ்சும் ஹீரோயின் பார்க்குக்கு போயிட்டு வந்து ஹீரோவுக்கு மீனை சமைச்சு கொடுத்துருக்கா. அப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்ல குழந்தை காணாம போச்சே, அதுவும் ஹீரோயினோட பிளான் தான். அப்பதானே ஹீரோவை தனியா வர வச்சு வெறுப்பேத்த முடியும். சோ ஹீரோயின் குட்டி போன ஒரு இடத்துல ஒளிய சொல்லிட்டு இவளும் அதே ஷூட்டிங் ஸ்பாட்ல ஆக்ட்ரஸோட கேரவன்ல தான் இருந்திருக்கா. வீடியோல ஹீரோயின் மூஞ்ச காட்டுறதுக்கு முன்னால அசிஸ்டன்ட் டைரக்டர் ஹீரோவோட கேரவனை தட்டி குழந்தையே காணோம்னு சொல்லிட்டா. ஹீரோயினுக்கு வாட்டமா போச்சு. நாடகமும் கண்டினியூ ஆயிட்டு இருந்திருக்கு. தலையில இருந்த விக்க கைட்டி தூக்கி போட்டுட்டு ஒன்னும் தெரியாத அப்பாவி அம்மா கணக்கா வீட்டுல இருந்து வர மாதிரி வந்திருக்கா. அடுத்து அன்னைக்கு நைட்டு ஹீரோயின் காரை ஓட்ட பின்னால உட்காந்து ஹீரோ ஆக்ட்ரஸ்க்கு டெக்ஸ்ட் பண்றதா நினைச்சு மெசேஜ் பண்ணிட்டு வந்தான்ல, அதை ஹீரோயின் மிரர்ல பாத்துட்டு இருந்ததுனால சடன் பிரேக் அடிச்சு காரை நிறுத்தல. காரை ஓட்டிக்கிட்டே ரகசிய போனை கையில வச்சு அவன் அனுப்புன மெசேஜுக்கு ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்கா. அந்த கவனக்குறைவுனால அதனாலதான் எது மேலேயோ இடிக்க போற மாதிரி போய் காரை நிறுத்த வேண்டியதா போச்சு. மிச்சபடி ஆக்ட்ரஸ் அவளா எந்த விதத்திலையும் ஹீரோ கூட நெருங்கி பழகவே இல்லை. குழந்தைகிட்ட சொல்லி அவன் கையில கிஸ் கொடுக்க சொன்னது கூட பாவம் குழந்தைய காணோம்னு எங்கெங்கயோ தேடி கையில அடிபட்டு வந்திருக்கானே, சும்மா ஒரு ஆறுதலா இருக்குமேன்ட்டு மட்டும்தான். இதனாலதான் கடைசியா, அதாவது வீட்டுல இருந்து கோச்சிக்கிட்டு போனால ஆக்ட்ரஸ், இது குடும்பமாடா இதுன்ட்டு அப்ப ஹீரோ தடுக்க போனப்ப கூட ஹீரோவை தள்ளி விட்டுட்டு போனான். உண்மையெல்லாம் தெரிஞ்சதும் ஹீரோவுக்கு ஷேம் ஷேம் பப்பி ஷேம் ஆயிடுது. அடி பாதகத்தி பெத்த மவளே, என்னை இப்படி ஏமாத்திட்டியேடி அப்படின்னு டென்ஷன் ஆகி எதிரில் என்ன இருக்குன்னு பார்க்காம காரை விட்டு குத்தி தூக்குனதுல கார் ஆக்சிடென்ட் ஆகி தலைகீழா கவுருது. உள்ள இருக்கவன் செத்துட்டானோ உயிரோட இருக்கானோ சரியா தெரியல. ஆனா காருக்குள்ள கண்ணை மூடி படுத்துட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஹீரோயினை காட்ட, போதும்டா, பல நாள் எனக்கு துரோகம் பண்ணிட்டு இருந்த கணவனை ஒரு வழியா பழி வாங்கியாச்சுடா, எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்ரா அப்படின்னு சொல்லி கேண்டில ஊதுனதும் அதோட படத்தோட கதையை முடிக்கிறாங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.